நான் ஆலயத்துக்கு வருகிறேன், ஏதோ நான் ஆண்டவரை ஆராதிக்கிறேன் என்று சும்மா டைம் பாஸுக்காக வருகிறவர்களுக்கு ஆண்டவர் எந்த காரியத்தையும் செய்வதில்லை. யாரெல்லாம் ஆண்டவருக்கு முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறார்களோ, ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதையுமாய் யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு தான் ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். அவர்கள் விசுவாசத்தோடு கூப்பிடும் போது அவர்கள் கூக்குரலை என் ஆண்டவர் கேட்கிறார். அவர்களுக்கு வேண்டியதான அத்தனை விடுதலையும் கொடுக்கிறார். அவர்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு இறங்கி அதற்கு பதிலை கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் சரீரத்தினால் தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஏனென்றால் இயேசு உனக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார். உன்னை மீட்டெடுக்கும்படியாக, உன் ஆத்துமாவை பாவத்தில் இருந்து தூக்கி எடுக்கும்படியாக அவர் விலையேறப்பட்ட ரத்தத்தை சிலுவையிலே சிந்தினார். உன் ஆத்துமா மட்டுமல்ல, உன் சரீர பிரகாரமான பலவீனங்கள் வியாதிகளில் இருந்து உனக்கு விடுதலை கொடுப்பதற்காகவும் இயேசுவின் சரீரத்திலே அவர் ஒன்று குறைய நாற்பது அடிகளாலே வாரினாலே அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டது. எதற்காக என்றால் உன் சரீரத்தில் இருக்கிற நோய்களை தீர்ப்பதற்காக இயேசு சவுக்கடிப்பட்டார். அவருடைய தழும்புகளினாலே நீங்கள் குணமாகிறீர்கள் என்று ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். எடுத்தவர்கள் வாசிங்கள். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து. சத்தமா படி.
நம்முடைய மீறுதலின் நிமித்தம்
நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்
ஆக்கினி அவர் மேல் வந்தது.
ஆக்கினை அவர் மேல் வந்தது.
அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
அவருடைய தழும்புகளினாலே குணமாகிறோம்.
நாம் எல்லாரும்
போதும், வாசிக்க சொன்னதான் வாசிக்கணும், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் பண்ணக்கூடாது. நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டார். நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படியான ஆக்கினை அவர் மேல் விழுந்தது. அவருடைய தழும்புகளினாலே குணமாகிறோம். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. இன்னும் சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. அவருடைய தழும்புகளினாலே குணமாகிறோம் என்றால் என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து உனக்காக அவர் அடிக்கப்பட்டார். இயேசு உனக்காக அவர் சிலுவையிலே நொறுக்கப்பட்டார். இயேசு உனக்காக அவர் காயப்பட்டார். அவருடைய தழும்புகள் இன்றைக்கு உன்னை குணமாக்குகிறது. அவருடைய ரத்தம் இன்றைக்கு உன்னை குணமாக்குகிறது. அவருடைய ரத்தத்தின் வல்லமை இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறது. இன்றைக்கும் ஆண்டவர் உன் மத்தியிலே அற்புதங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார். யாரெல்லாம் அவரிடத்திலே நம்பிக்கை வைத்து தங்கள் சரீரத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறார்களோ, அந்த சரீரத்தில் இருக்கிற பலவீனத்தை அவர் மாற்றுவதற்காக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இயேசு சிலுவையை சுமந்து அவர் ரத்தத்தை சிந்தி சவுக்கடிப்பட்டு ஹல்லேலூயா காயப்பட்டு இவ்வளவு பெரிதான ஒரு ரட்சிப்பை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, உன் சரீர வியாதியை போக்க வேண்டும் என்பதற்காக, உன் சரீரத்தில் இருக்கிற வேதனையை நீக்க வேண்டும் என்பதற்காக இயேசு காயப்பட்டார். நாம் செய்த பாவத்துக்கு தகுந்த தண்டனையை நாம் பெற வேண்டாம் என்பதற்காக அவர் பட்டார் பாடுகள். நாம் செய்த அக்கிரமங்களுக்கு தகுந்த தண்டனையை நாம் பெறக்கூடாது என்பதற்காக அவர் சிலுவையிலே தண்டனை ஏற்றுக்கொண்டார். நீ தண்டனையை பெற வேண்டிய அவசியம் இல்லை. நீர் அந்த தண்டனையை அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்தால் போதும். இயேசுவே என்னை குணமாக்குங்க, ஏசப்பா என் சரீரத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன், என் சரீரத்தில் இருக்கிற பலவீனத்தை நீங்க எடுத்து போடுங்க ஆண்டவரே, என் சரீரத்தில் இருக்கிற உபாதையை நீக்குவதற்கு நீர் சிலுவையை சுமந்து ரத்தம் சிந்தினீர் என்று நான் நம்புறேன். உம்முடைய தழும்புகளினாலே என்னை குணமாக்கும், உம்முடைய ரத்தத்தினாலே என்னை சுகமாக்கும் ஆண்டவரே என்று சொல்லி யாரெல்லாம் உண்மையாய் கூப்பிட்டு தங்கள் சரீரத்தை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து ஆராதனை செய்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் என் ஆண்டவர் நீ ஆராதிக்கும் போதே உனக்கு ஒரு அற்புதத்தை அவர் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். நீ விசுவாசத்தோடு தேவனை மகிமைப்படுத்தி உன் சரீரத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து தேவனை நீ மகிமைப்படுத்த ஒப்பு கொடுப்பாயானால் இப்பொழுதே நீ விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் விடுதலையாக்குவார். அவராலே முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. சுகமாக்கும் வல்லமை அவரிடத்திலே உண்டு. விசுவாசத்தோடு ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும். அவர் இருக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். அவர் எனக்கு உதவி செய்வார் என்று நம்பிக்கையோடு வர வேண்டும். ஆண்டவரை முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்து அவருக்கு ஆராதனை செய்ய வேண்டும். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நம்ம ஆராதித்தால் புத்தியுள்ள ஒரு ஆராதனையை ஆராதிக்க வேண்டும். ஏதோ கடமைக்காக நாம் ஆராதித்தால் அதில் ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. புத்தியுள்ள ஆராதனை, ஒப்பு கொடுத்து ஆராதனை, முழங்கால் படியிட்டு ஆராதனை, கரங்களை உயர்த்தி ஆராதனை, புதிய பாடல்களை பாடி ஆராதனை. அல்லேலூயா. அவர் செய்த அற்புதங்கள் ஏராளம். எத்தனை பேருக்கு ஆண்டவர் அற்புதம் செய்திருக்கிறார்? கரங்களை உயர்த்துங்க. இயேசு என் வாழ்க்கையிலே இது நாள் வரைக்கும் எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கிறார். நான் ரட்சிக்கப்பட்ட நாள் முதல், நான் அந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் இதுவரைக்கும் அவர் செய்த நன்மைகள் ஏராளம். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்விலே செய்த என் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நான் துதி பலிகளை ஏறெடுக்கிறேன். அவருக்கு நான் மகிமையை செலுத்துகிறேன். அவரை நான் ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். அவரை நான் மகிமைப்படுத்துகிறேன் என்று யாரெல்லாம் அவரை மகிமைப்படுத்துகிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் இன்னும் அதிகமான அற்புதங்களை அவர் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். செய்த அற்புதத்துக்கு நீ நன்றி செலுத்துவாயானால் இன்னும் பெரிய பெரிய அற்புதங்களை என் ஆண்டவர் உனக்கு செய்ய காத்து கொண்டிருக்கிறார். நீ கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தால் அநேகத்திலே கர்த்தர் உன்னை உயர்த்துவார். நீ கொஞ்சத்திலே உண்மை இல்லை என்றால் உனக்கு ஆண்டவர் மேற்கொண்டு எந்த அற்புதமும் செய்ய முடியாது, செய்ய மாட்டார். நீ கொஞ்சம் இந்த நாட்களிலே நீ செய்த ஆண்டவர் செய்த நன்மைக்காக நீ நன்றி செலுத்துவாயானால் இன்னும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அவர் அற்புத, அவர் அற்புத, அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் நித்திய பிதா, அவர் சமாதான பிரபு. இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட பெயர்கள் இதெல்லாம். இந்த இயேசு உனக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர்.